நமஸ்காரம். இது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ இருக்கும், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். என்னென்னா, இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் ஒரு ஏர்னிங் மெம்பர் பண்ணாத ஒரு விஷயம், ஆனால் கம்பல்சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயங்க. என்னென்னா, இது நம்ம வந்து ஒரு நம்மளோட ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நார்மலாக நம்ம போய் யார்ட்டையாவது ஒருத்தர்ட்ட, சார் உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கீங்களா, உங்களோட உங்களோட ஃபினான்சியலாக நீங்கள் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால், ஆமாம் நான் ஏதோ ரெண்டு மூணு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நம்ம ஹியூமன் லைஃப் வேல்யூன்னு சொல்கிறோம் இல்லையா, அவருடைய வருமானத்துலேருந்து இரநூறு மடங்கு அவரை இன்சூர் பண்ணிக்கணும். ஒருத்தர் மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு கோடி ரூபாய்க்காவது அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருந்திருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப எசென்சியலான விஷயம். ஆனால் இன்றைக்கி நம்ம எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்தியாவில் அந்த மாதிரி பண்ணலை, ஒரு பதினாறு சதவீதம் பேர் தான் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்க. இப்போது நாம் அது பண்ணணும்னா ரொம்ப செலவாகுங்க, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது. இந்த கடன் இஎம்ஐலாம் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக முதல்ல ப்ரொடெக்ஷன் எடுக்கணுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு நிறையா வழி இருக்குது. நகை வாங்கி வைக்கலாம், கோல்டு ஷேர் வாங்கலாம், ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதோ பண்ணலாம். ஆனால் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் இன்சூரன்ஸ் மூலியமாக தான் பண்ண முடியும். அதில் இன்னொரு ஒரு தப்பான புரிதல் என்ன இருக்குன்னா, இன்சூரன்ஸ்னால் நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் மட்டும்தான், நம்ம வந்து வெல்த் சொல்யூஷன்லாம் பண்ண முடியாது, நம்மளோட ஃபண்டை க்ரோத் பண்ண முடியாது, ஒரு பெரிய ஏர்னிங்ஸ் வராது, ஏதோ இறந்தால் ஓரளவுக்கு பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைங்க. முன்னாடி வந்து ப்ரொடெக்ஷனுக்கு மட்டும் சொல்யூஷனும் ஒரு சேவிங் சொல்யூஷனும் இருந்தது. இன்றைக்கி ப்ரொடெக்ஷன், ஹெல்த்து, வெல்த்து, சேவிங்ஸ் எல்லாம் இருக்குது. வெல்த் சொல்யூஷனோட ப்ரொடெக்ஷனும் அட்டாச் ஆகியும் இருக்குது, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு டேம் பிளான் எடுக்கிறீங்கன்னா பியூர் டேமாகவும் எடுக்கலாம், அல்லது அதையே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு லாஜிக்லையும் கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு தான் கிடைக்க போகுது. ஆனால் இதில் வந்து ரிஸ்க்கு கவரேஜும் இருக்கும். நமக்கு ஏதோ ரிஸ்க் ஆச்சுன்னா ரிஸ்க்கு கவரேஜும் இருக்கும், ஃபண்டு வளர்ச்சியும் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வந்துடுச்சு. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியலை அப்படின்னா, எந்த வயசில் பண்ணுறது? ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆரம்பிச்சுக்கலாமா? கிடையவே கிடையாதுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டேம் பிளான் நீங்கள் வந்து எடுத்தே ஆகணும். மற்றதெல்லாம் ஓகே, டேம் பிளான்ங்கிறது கம்பல்சரி நீங்கள் வந்து எடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நமக்கு ஒரு ரிஸ்க் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எமோஷ்னல் லாஸே வந்து நம்ம ஃபேமிலியால் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஃபினான்சியல் லாஸுங்கிறது வந்து டெஃபினட்டாக ரொம்ப கஷ்டம். இதுலேயே நம்ம ஏதாவது கடன் வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபினான்சியல் லாஸ் கூட திரும்ப கடனோட பேர்டனையும் ஏற்றிக்கிறப்போ ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நிலமையில வந்து நிறைய அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்ப கம்பல்சரி நம்ம வந்து நம்மளை வந்து இன்சூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். நான் இதில் ஒரு சின்ன இல்லஸ்ட்ரேஷன் ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆள் மூணு விதமாக. ஸோ பாலிசி அப்படிங்கிறது ஒரு பிளான் ஏ பின்னு மூணு பிளானை நம்ம பார்க்கலாம். முப்பத்தஞ்சு வயசு பாலிசி பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு வருஷம்தான். இந்த பாலிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருஷம், அதாவது அவருடைய எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு இல்லஸ்ட்ரேஷன் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு அவர் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பே பண்ணுறாரு அப்படின்னா பிளான் ஏல அவர் வந்து டோட்டலாக ஒரு பன்னெண்டு வருஷம் மட்டும் தான் பே பண்ண போகிறாரு. ஒரு ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் அறுபத்தி நாலாயிரம் ரூபா பே பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். ரிஸ்க்கு கவரேஜ் வந்து ஒரு கோடி ரூபா. இது நார்மல் ரிஸ்க்கு கவரேஜ். ஆக்சிடென்டலாக ரிஸ்க் ஆகிட்டாருன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு கோடி ரூபா. ஆக்சிடென்ட் ஆகி எது ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, டோட்டலாக மூவ் பண்ண முடியாமல் போயிட்டாருன்னா அதுக்கு ஒரு கோடி ரூபா. ஸோ இந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து பியூர் டேம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மி. இதுக்கு வந்து மெச்சூரிட்டியாக ஒன்றும் கிடைக்காது. ரிஸ்க் ஆனால் மட்டும் எழுபத்தஞ்சு வயசுல ரிஸ்க் ஆனால் பணம் கிடைக்கும். இதே பிளான் பி, அதே எல்லாமே ஒரு கோடி ரூபா கவரேஜ் தான். ஆக்சிடென்டல் ரிஸ்க் எல்லாத்துக்குமே ஒரு கோடி கவரேஜ். ஆனால் அறுபத்தி ஆறாயிரத்தி இது வந்து இயர்லி ப்ரீமியமுங்க. அறுபத்தாறாயிரம் ரூபா அப்படிங்கிறப்ப இதுவும் வருஷத்துக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த அளவுக்கு தான் வருது மாதத்துக்கு. வருஷம் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ரூபா கட்டினீங்கன்னா பன்னிரெண்டு வருஷத்தில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கட்டியிருப்பீங்க. இதுக்கு என்னன்னா எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே ரிஸ்க்கானால் நம்ம சொன்ன இந்த எல்லா பெனிஃபிட்டும் வரும். ரிஸ்க் ஆகலைன்னா கட்டின பணம், நம்ம டேர்முக்காக கட்டின பணம் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா எழுபத்தஞ்சு வயசில் நமக்கு திருப்பி கிடச்சிருது. இன்னொன்று சொன்னல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், பிளான் சி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மா வருஷம் வந்து ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ரூபா கட்ட போகிறீங்க. ஒரு பன்னெண்டு லட்சம் கட்டியிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இந்த ரிஸ்க் கவரேஜ்லாம் எந்த சேஞ்சும் இல்லை. அதே ரிஸ்க் கவரேஜ் வந்து நார்மல் ரிஸ்க்னா ஒரு கோடி ரூபா, ஆக்சிடென்டல் ஆக்சிடென்ட் டோட்டல் டிசபிலிட்டினா நைன்ட்டி லேக்ஸ் நைன்ட்டி லேக்ஸ் வந்து கிடைக்கும். ஆனால் இதனுடைய ஃபண்டு வளர்ச்சி, நீங்கள் இடையில அந்த ஃபண்டு எடுக்கவே இல்லைன்னா எழுபத்தஞ்சாவது வயசில் உங்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்கள் ஆறு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபா வருது. இது வந்து ஒரு ஃபிஃப் கன்ஸ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபண்டு க்ரௌத்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு நார்மலாக இன்றைக்கி வந்து நிறையா கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்று முப்பது பர்சன்ட் வரைக்கும் அந்த ஃபண்டு வந்து க்ரோத் ஆகுது. இது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் சொல்கிறேன். இல்லைங்க நான் கவர்மெண்ட்டோட நாம்ஸ் படி வெறும் எயிட் பர்சன்ட் தான் க்ரௌத்துனாவே நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறுபத்தேழு லட்ச ரூபா வரும். கட்டுறது பன்னெண்டு லட்சம். அப்போ இது வந்து பியூர் டேமும் சேர்ந்துருக்கு, ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு வந்து இதில் இருக்குது, ஃபண்டு வளர்ச்சியும் இருக்குது. நீங்கள் இதில் ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் கட்டிட்டு வரீங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஏதோ ஜாப் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஃபண்ட்லேருந்தே நம்ம அந்த ஒரு லட்ச ரூபா கூட ப்ரீமியம்ஸை வாபஸ் வாங்கி எடுத்து ரிட்டர்ன் எடுத்து அதே ப்ரீமியமாக நம்ம கட்டிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இன்றைக்கி இருக்குது. அதனால கண்டிப்பாக முப்பதுலேருந்து நாற்பது வயசில் இருக்கிறவங்க யோசிக்காதீங்க. கமிட்மெண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாதீங்க. டெஃபினட்டாக பண்ணுங்கள். ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு ஒரு இல்லஸ்ட்ரேஷன் நான் போட்டிருக்கேன். மேலே உங்களோட ஏஜ், டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன வரும், எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குது, eight seven five four zero two eight six eight nine. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.